ஹாய்ங்க, இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். மாம்பழம் வச்சு ஒரு கேசரி ரெசிபி தான் இன்றைக்கி செய்ய போகிறோங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நீங்கள் ஒரு மாம்பழம் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த மாம்பழம் பிடிச்சிருக்கோ அந்த மாம்பழம் எடுத்துக்கோங்க. நல்லா இனிப்பாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. ஒரு கப் ரவை, ஒரு கப் சுகர் எடுத்துக்கோங்க. தேவையான அளவு நட்ஸு, ஏலக்காய், நெய் சேர்த்துக்கோங்க. நம்ம எடுத்து வச்சுருக்க மாம்பழமில் இந்த மாதிரி தோல் எடுத்துகிட்டு அதில் இருக்கிற ஃப்ளெஷ்ஷை மட்டும் நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதை வந்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாமே நல்லா ஃப்ரை பண்ணி ஒரு பிளேட்டில் தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ அதே பேனில் நம்ம எடுத்து வச்சுருக்க ரவையை சேர்த்துக்கலாங்க. இப்போ அதே பேனில் நம்ம எடுத்து வச்சுருக்க ரவையை சேர்த்துட்டு நல்லா நெய்லேயே ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் உதிரி உதிரியாக வந்ததுக்கப்புறம் நீங்கள் அது வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம இன்றைக்கி ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்துருக்கோம். எந்த கப்பில் எடுத்தோமோ அதே கப்பில் வந்து மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒன் is to three அந்த ரேஷியோவில் சேர்த்துட்டிங்கன்னா தான் ரவை வந்து நல்லா வெந்து வரும். இப்போ மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வேக விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க, கட்டி சேராத அளவுக்கு. இப்போ இது வேகிறதுக்குள்ளே நம்ம எடுத்து வச்சுருக்க மாம்பழத்தை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இதை வந்து ஒரு ரெண்டு டைம் பல்ஸ் மோடில் விட்டிங்கன்னா நமக்கு வந்து நல்லா பியூரி மாதிரி வந்துடும். இந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ரவை வந்து ஓரளவுக்கு நல்லாவே வெந்துடுச்சுங்க. இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருக்க மாம்பழத்தை சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்க மாம்பழத்தை அப்படியே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, அடி பிடிச்சிரும். ஒரு நிமிஷம் போல் நல்லா கலக்கிட்டே இருங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க சுகர் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க சுகர் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு கப் சுகர் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு சுகர் கொஞ்சம் கம்மியாக வேணும் அப்படின்னா நீங்கள் முக்கால் கப் அளவுக்கு சுகர் சேர்த்துட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். சுகர் சேர்த்ததே அப்படியே நமக்கு வந்து அந்த ரவை இலகி வரும். பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா நல்லா மெல்ட் ஆகிட்டே வரும். இதை அப்படியே கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ நம்ம இடித்து வச்சுருந்த ஏலக்காய் சேர்த்துக்கலாங்க. கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இன்னும் ஒரு நிமிஷம் மட்டும் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இருந்தீங்கன்னா நமக்கு கேசரி ரெடி ஆயிரும். ஓரளவுக்கு நல்லாவே வெந்துடுச்சு. அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பார்த்திங்கனாலே அது கண்ணாடி மாதிரி அந்த கன்சிஸ்டன்சி வந்துடுச்சு. கடைசியாக நம்ம வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் சேர்த்துக்கலாங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இல்லை ரெண்டு டேபிள் ஸ்பூன் கூட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க.
ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, நமக்கு சூப்பரான மாம்பழ கேசரி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் இந்த மாம்பழ சீசன் முடிகிறதுக்குள்ளே இந்த கேசரியை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். குட்டீஸ்க்கெல்லாம் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப்.